நீதான் பெண்ணே கண்ணில் எரிகிற நிலவோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
முத்து,
அம்மா, அம்மா வணக்கம்மா, வந்துட்டேம்மா.
முத்து, பசங்களுக்கு இன்னைக்கு லீவு. பாப்பாக்கு மட்டும் தான் டிராயிங் கிளாஸ் இருக்குது. நான் இன்னைக்கு கூட வர முடியாது. நீங்க அவளை டிராயிங் கிளாஸ்ல டிராப் பண்ணிட்டு டூ ஹவர்ஸ்ல முடிஞ்சிரும். அவளை பிக்கப் பண்ணிட்டு வந்துருங்க.
சரியம்மா. அம்மா இன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயில் போகணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமால, மறந்துட்டேன்.
அம்மா எத்தனை மணிக்கு போலான்னு சொன்னீங்கன்னா அதுக்குள்ள கார்ல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. பாப்பா அழைச்சு கொண்டாந்து விட்டுட்டு நான் போய் பார்த்துட்டு வந்துருவேன்.
கார் சர்வீஸ் இருக்குதா? ம் சரி, நீ ஒண்ணு பண்ணு. நீ பாப்பா அழைச்சு கொண்டு வந்து விட்டுட்டு வண்டியை சர்வீஸ் பண்ணிடு. ஏழு மணிக்கு மேல கோயிலுக்கு போய்க்கலாம்.
சரிங்கம்மா.
பெரியய்யா, ஐயா டிஃபன் எடுத்து வச்சாச்சு, சாப்பிட வாங்க ஐயா.
என்ன டிஃபன்?
ஐயா ராகி உப்புமாயா.
உப்புமாவா? ஐயோ ஒளிச்சுக்கோங்க. ரியாசு, ரியாசு உப்புமாடா. மங்கம்மா,
அம்மா,
மணி எட்டு அஞ்சு ஆகுது. டைனிங் டேபிள் யாரையும் காணோம்.
அம்மா நான் அப்பவே எடுத்து வச்சிட்டேம்மா.
எடுத்து வச்சிட்டியா? பசங்களை ஏன் இன்னும் வரல? என்ன டிஃபன் செஞ்ச?
அம்மா இன்னைக்கு சனிக்கிழமை மெனுல ராகி உப்புமா கொடுத்துருக்கீங்க. உப்புமாவும் தேங்காய் சட்னி செஞ்சம்மா.
ஓ, இன்னைக்கு உப்புமாவா? அதான் அந்த பசங்க இன்னும் ஆளை காணோம். ராம், ரியாஸ், தியா, ராம், ரியாஸ் ரெண்டு பேரும் அங்க என்ன பண்றீங்க? இங்க வாங்க, இங்க அங்க உட்காருங்க. டைம் எயிட் ஃபைவ் ஆகுது. டைனிங் டேபிள் இல்லாம அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மம்மி, மம்மி இன்னைக்கு லீவ் இல்ல, அது ஒளிஞ்சு விளையாண்டோம். ஆமா மம்மி, நாங்க ஒளிஞ்சு தான் விளையாண்டோம். இதோ தியா கண்டுபிடிக்கல இன்னும். தியா குளிச்சிட்டு இருக்கா. வளர வளர உங்க ஹேபிட்ஸ் எல்லாமே கம்மியாயிட்டு இருக்கு. குட் ஹேபிட்ஸ் எதுவுமே இப்ப இல்ல. நிறைய பொய் சொல்ல வேற கத்துட்டு இருக்கீங்க. எயிட் டென் ஆயிடுச்சு, ஏன் இன்னும் டைனிங் டேபிள் நீங்க வரல? அது மம்மி, மம்மி இன்னைக்கு உப்புமா. சோ what? மத்த நாள நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மெனு கேக்குறீங்க, அதை எடுத்துட்டு போறீங்க. சாட்டர்டே சண்டே நீங்க வீட்ல இருக்கும்போது ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்டும் லஞ்சும் நான் கொடுக்கணும். அதுக்கு தான் நான் ராகி மெனு போட்டேன். எப்பயும் சாப்பிடுறது தானே, இன்னைக்கு எப்படி பண்றீங்க? ராமானா நீ வளர வளர ரொம்ப அதிகமா தான் போயிட்டு இருக்க சேட்டையில. உன்னோட தம்பி அவனுக்கு நீ சொல்லி கொடுத்து வளர்க்கணும். உன் சேட்டையெல்லாம் கத்து கொடுத்துட்டு இருக்க அவனுக்கு. தாங்கிட்ட குரங்கு வனத்தை அழுத்திச்சான். இது சரியில்லை ராம். எனக்கு ஒண்ணு நினைச்சாதான் நிறைய கவலையா இருக்குது.
மாம் இல்ல மாம், அது உப்புமா நல்லாவே இல்ல, ஒரு ஃபிளேவர் கூட அதுல இல்ல. மத்த நாள் நாங்க ஸ்கூல்ல போய் ஏதோ சாப்பிடுறோம். வீட்ல இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியா கொடுக்கலாம்ல சாப்பாடலாம். வீட்ல இருக்கும்போது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்ல. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதோ ஏதேதோ செஞ்சு கொடுக்குறீங்க. ஆமா மம்மி, மம்மி நீங்க எனக்கு பாஸ்தா செஞ்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஃபுல்லா சாப்பிட்டிருப்பேன். எட்டு மணிக்கு தான் டைனிங் டேபிள் வந்திருப்பேன் நான். ப்ராமிஸ் மம்மி, நான் எயிட் ஓ கிளாக்லாம் வந்துருவேன். மம்மி மம்மி ப்ளீஸ் பாஸ்தா செஞ்சு கொடுங்க. பாஸ்தாவா? பாஸ்தாலாம் பண்ண முடியாது, என்ன இருக்குதோ அதான் சாப்பிடணும். இந்த ஆம்பளை பசங்க உங்களுக்கு எது ஹெல்தி எது அன்ஹெல்தின்னு எனக்கு தான் தெரியும். நீங்க சாப்பிடுற சாப்பாடு, உங்களுக்கு எங்க ட்ரெஸ் வாங்கினா நல்லா இருக்கும், நீங்க எது படிச்சா உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும், இன்னொன்னு நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன், நிறைய யோசிச்சுட்டு இருக்கேன். உங்க டாடி அவர் ஸ்டேட்ஸ்ல இருக்காரு, அவரோட இடத்துல இருந்து நான் எல்லாத்தையும் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க உப்புமா சாப்பிடறதுக்கு ஒளிஞ்சு விளையாண்டுட்டு இருக்கீங்க. மாம் இல்ல மாம், உங்களுக்கு உப்புமா தானே, கொஞ்சமா கொடுங்க சாப்பிடுறோம். ஆமா நானும் சாப்பிடுறேன் கொஞ்சமா. ராம் ராம், ஆனா உன்னை பார்த்தா ரொம்ப கவலையா இருக்குது. எக்ஸாம் வேற ஸ்டார்ட் ஆகுது, நீ கொஞ்சம் கூட ஒரு பொறுப்போட இருக்க மாட்டேங்கிற. சம்டைம்ஸ் எனக்கு ஒண்ணு நினைச்சா பயமா கூட இருக்குது, எங்க உன்னோட கல்வியில நீ ஃபெயிலியரை பாத்துருவியோன்னு. நாளைக்கு எக்ஸாம் தானே உனக்கு, டுவெல்த் எக்ஸாம் வச்சுட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு ராம். மாம் நான் இப்ப உப்புமா சாப்பிட்டுட்டு படிப்பேன். இதோ நான் டைனிங் டேபிளுக்கு வரேன். இல்ல ராம், உங்க டாடிட்ட என்னால பதில் சொல்ல முடியல. ஒரு ஒரு டைம் பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிடும் போதெல்லாம் என்னால உங்ககிட்ட பேசவே முடியல. அவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்றாங்க உன் மேல, ரொம்ப இர்ரெகுலரா இருக்க, அடிதடி சண்டைன்னு வேற சொல்றாங்க. இந்த விஷயங்களை எல்லாம் உன் டாடிட்ட நான் மறைச்சிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா அவர் பயந்துருவாரு. அது என்னமோ உண்மைதான், அவர் சின்ன வயசுலயே கராத்தேல பிளாக் பெல்ட். அவரோட கோவம் என்னோட இருந்துச்சு. ஆனா உனக்கு வர கோவம் அதுவும் இந்த வயசுலயே. உங்க ஸ்கூல்ல சொல்லும் போதெல்லாம் மனசெல்லாம் ரொம்ப உடைஞ்சு போற ராம். சரி படிப்புலயாவது ஏதாவது இருப்பேன்னு பார்த்தா அதுல அதை விட மோசமாவே இருக்கிற. எனக்கு எதுவும் புரியல. டுவெல்த்ல நீ நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல, இது வரைக்கும் ஒரு டெஸ்ட்ல கூட நீ ஃபுல் சப்ஜெக்டும் பாஸ் ஆனது இல்ல. கிரேடும் ரொம்பவே ரொம்ப டவுன்ல இருக்கிறான். மாம் நான் இப்ப உப்புமா சாப்பிடுறேன்னு தான் சொன்னேன். நிறைய கொடுங்க, நிறைய கூட சாப்பிடுறேன். இதுக்காக சென்டிமெண்டா பேசிட்டு இருக்காதீங்க. நான் உப்புமா சாப்பிடுறேன். ராம் நான் எல்லா விஷயங்களையும் சக்சஸ் பண்றேன். உங்களை இவ்வளவு தூரம் வளர்க்கறதாகட்டும் இல்ல மத்தபடி சொசைட்டில ஆகட்டும் எல்லாத்துலயுமே சக்சஸ் தானா. ஆனா உன்னோட விஷயத்துல மட்டும் எனக்கு புரியல. அம்மா நான் கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன். பாஸ் மட்டும் இல்ல, எல்லா சப்ஜெக்ட்லயும் பயங்கரமான மார்க் எடுப்பேன். இதோ இப்ப உப்புமா சாப்பிட்டுட்டு மாடியில உட்காந்து படிச்சுட்டே இருப்பேன். நாளைக்கு எக்ஸாம் நல்லா எழுதுவேன். ஓகேவா? தியா எங்க? மம்மி மம்மி நான் எப்போ ரெடி ஆயிட்டேன். டிராயிங் கிளாஸ்க்கு நான் ரெடி ஆயிட்டேன். முத்து மாமா வந்துட்டாங்களா? வந்துட்டாங்கம்மா. நீ அவர் கூட போ. முத்து மாமா உன்னை டிராயிங் கிளாஸ்ல விட்டுட்டு அங்கேயே வெயிட் பண்ணுவாங்க. நீ டிராயிங் கிளாஸ் முடிச்சு அவங்க கூட வந்துடலாம். ஓகேவா? மம்மி நான் இன்னைக்கு வரமாட்டேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, பெரியம்மா வீட்டுக்கு போகணும். Okay mummy, bye mummy. நீ சாப்பிட்டியா ராதியா? நான் சாப்பிட்டேன் மம்மி, உப்புமா சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. பாய் மம்மி. பாய் ராமண்ணா. பாய் ரியாசனா. பாய்டா. ஏ தியா, உன் பேக்ல சாக்லேட் வச்சிருந்தேன், எடுத்துட்டியா? அதை நைட்டே சாப்பிட்டேன்டா. பாய் பாய், எனக்கு கிளாஸ் டைம் ஆயிடுச்சு.
அவ உங்களை விட சின்ன பொண்ணுதான். அவ எது கொடுத்தாலும் சாப்பிட்றா. ஆனா பசங்க நீங்க சரி என்ன சாப்பாடு வேணும் கேளுங்க. இன்னைக்கு இன்னைக்கு மட்டும்தான். ஆனா ராம், நீ என்ன சொல்றியோ அதை நான் செஞ்சு தருவேன். ஆனா நீ எனக்கு ஃபுல்லா நல்லா படிக்கணும். ஈவினிங் டியூஷன் மாஸ்டர் வருவாங்கல்ல, உங்ககிட்ட எல்லாத்தையும் படிச்சது எல்லாத்தையும் சொல்லணும். நான் உங்ககிட்ட கேட்பேன். நாளைக்கு எக்ஸாம் பா, உனக்கு பயமா இருக்குதோ இல்லையோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. உன் டாடி கால் பண்ணிட்டே இருக்காரு, உன்னை பத்தி கேட்டுதான். என்ன பண்றேன்னு உன்னை பத்தி தான் கேட்டுட்டே இருக்காரு. மாம், டியூஷன் மாஸ்டர் வந்தோடனே கேளுங்க, நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். ஓகே, நான் டுவெல்த் பாஸ் ஆகுறேன் நல்ல மார்க்ஸோட.
கண்மணி, நான் சொல்றது கேளு. மாப்பிள்ளை வீட்டுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க சைடுல ஜாதகம்லாம் கூட பாத்துட்டாங்களாம். ஒன்பது பேர்த்த இருக்குங்கிறாங்க. வேற என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்கு நீ தயங்குற?
அது இல்லனா
எதுக்கு தயங்குற?
அண்ணா, அதுக்கு இல்ல மாப்பிள்ள.
மாப்பிள்ளை கலரா இருக்காருன்னு பாக்குறியா?
ஆமாண்ணா, எல்லாரும் பொண்ணு கலரா இருக்கணும் தான் பாப்பாங்க. இங்க என்னன்னா அவர் கலரா இருக்காரு, அதுதான் அதுக்காக தான் யோசிக்கிறேன்.
கண்மணி, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? அவங்களுக்கு எல்லாம் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குதான். பார்க்க வர்றேங்கிறாங்க. உனக்கு தான் வயசு வந்துருச்சுலமா, இன்னும் எப்படி? உனக்கு அப்புறம் தங்கச்சி வேற இருக்கிறா, அவளுக்கு படிப்பு இருக்குது, அடுத்த வருஷம் காலேஜ் போயிடுவா.
அண்ணா, உன்னோட கடமையை பாக்குறியா?
இப்படித்தானே நீ பேசாதுன்னு சொல்றேன். என் கடமைக்காக நான் சொல்லல. இந்த மாதிரி சம்பந்தம் மறுபடியும் கிடைக்காது. மாப்பிள்ளைக்கு நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், சொந்த வீடு, வாசல், நில புலம் எல்லாம் இருக்குது. மாப்பிள்ளைக்கு ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல. கூட பிறந்தவங்க அக்காவும் தம்பியும். அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பி மட்டும்தான். அவன் ஏதோ நம்ம பாப்பா வயசு படிச்சிட்டு இருக்கான் போல. நல்ல குடும்பமா, எங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப பிடிச்சிருக்கு.
கண்மணி அக்கா, நான் கூட மாப்பிள்ளை போட்டோ பார்த்தேன். மாப்பிள்ளை நல்ல கலரா இருக்காரு. நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்தா பாலும் டிகாஷன் மாதிரி இருக்கும், டீ போட்ட மாதிரி இருக்கும்க்கா. பாத்தியா, அவ கூட கிண்டல் பண்றா. ஐயோ கண்மணி அக்கா, நான் கிண்டல் பண்ணல. எனக்கு டீ ரொம்ப பிடிக்கும்ல, அத சொன்னேன். அக்கா அக்கா சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோக்கா. அடுத்தது அண்ணாக்கு கல்யாணம். அண்ணனுக்கு கல்யாணம் ஆனா அண்ணி வந்துருவாங்க நம்ம வீட்டுக்கு. நம்ம எப்பயும் அஞ்சு பேரா இருக்கும்னு நினைப்பேன். ஆனா நீ கல்யாணம் ஆகி போயிட்டேன்னா நாலாயிடும்ல. அதுக்கப்புறம் அண்ணி வந்துட்டாங்கன்னா செம்பருத்தி பூ மாதிரி அஞ்சாயிடும். அக்கா நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ. ஆமா கண்மணி, உங்க அண்ணன் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டான். எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு குடும்பம். அவங்க எனக்கே போன் மேல போன் பண்றாங்க, என்ன பார்க்க வரேன்னு சொல்றாங்க. போட்டோ தான் பாத்துட்டாங்கல்ல, இருக்கிறதானே புடிச்சு அமைச்சிருக்கிறோம். கருப்பா இருக்கிறதானே போட்டோல பாத்துருக்காவ. அவ பாத்துட்டு தானே சம்மதத்தை சொன்னாவ. அப்புறம் எதுக்கு தயங்குற நீ?
கண்மணி, எல்லாரும் சொல்றாங்கல்ல, இன்னும் என்னத்த மனசு போட்டு குழப்பிட்டு இருக்கிற?
இல்லனா அதை மட்டும் தான் யோசிக்கிறேன். மாப்பிள்ளை கலரா இருக்காங்க, உங்க குடும்பமே கலரா இருக்கிறாங்க. நானே
இதோ நான் கூட தான் கருப்பு. என்ன கல்யாணம் பண்ணி வரவ வெள்ளையா இருந்தா நான் வேண்டாம் நான் சொல்ல போறேன். கருப்பா இருந்தா என்ன, வெள்ளையா இருந்தா என்ன? மனசு மரியாதை என்ன அளவுக்கு கொடுக்குறவ அதானே முக்கியம். மரியாதை தெரிஞ்ச மக்க, நல்ல மனசு உள்ள மக்க, வேற என்ன வேணுங்கிற? சரி, உனக்காக நான் நேரடியாவே உங்கள்கிட்ட கேக்குறேன். கண்ணு முன்னாடியே உங்கள்கிட்ட போன் போட்டு பேசுறேன். நேரடியாவே கேட்டுறேன். எங்க வீட்டு பொண்ணு கருப்பு, மாப்பிள்ளை கலரா இருக்காரு, உங்களுக்கு எல்லாம் சம்மதமானு கேட்டுறேன். போதுமா?
அண்ணா கேக்கும் போது கண்மணி அக்கா கிளியோபட்ரான்னு சொல்லு. ஆமா, கிளியோபட்ரா கருப்பா தான் இருந்தாங்களா? நான் புக்ல படிச்சிருக்கேன். நம்ம கண்மணி அக்கா மாதிரி அழகா இருப்பாங்களா கருப்பா. இதோ அக்காவோட மூஞ்சி ஷைனிங்கா இருக்குதுல, ஒரு பிம்பிள் கூட இல்லாம அந்த மாதிரி தான் கிளியோபட்ரா இருப்பாங்களாம். அதையும் சொல்லு மாப்பிள்ளை வீட்ல.
என்ன கண்மணி, நான் பேசுறேன் சரியா?
நானா
வேற என்ன சொல்ற? மாப்பிள்ளை கிட்ட தான் பேசுறேன், மாப்பிள்ளை வீட்டுல பேச போறது இல்ல. மாப்பிள்ளை கிட்டே நேரா கேட்டுறேன். நான் மாப்பிள்ளை வீட்டுல பேசினா மாத்தி ஏதாவது பேசுவாவோ? பேசுற மக்கள் இல்ல, நீ சொல்றதுக்காக நானும் ஒரு மாதிரி யோசிக்கிறேன். நான் என்ன பண்றேன், மாப்பிள்ளை கிட்டே நேரா கேட்டுறேன். இல்ல நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு நேரா போய் கேட்டுட்டு வந்துடவா? ஏன்னா அந்த இன்னொரு போட்டோ இருக்குதே, போன மாசம் எடுத்துமே ஒண்ணு திருவிழா அப்போ, இந்த போட்டோல நல்லா கிளீனா இருக்கும்ல, அந்த போட்டோ வேணா எடுத்துட்டு போய் உங்கள்ட்ட ஒரு வாட்டி காமிச்சு நேராவே கேட்டுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா அவன் சம்மந்தம்னு சொன்ன நான் உன்னை பொண்ணு பார்க்க வர சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீ எதுவும் பேசக்கூடாது. என்ன சரியா?
சாதகம் எல்லாம் தான் ஒத்து போயிட்டுன்னு சொல்றாவளே, வேற என்ன இருக்குது? குடும்பமும் ஒத்து போயிட்டு சாதகமும் ஒத்து போயிட்டு, இதுல நேரம் என்ன வேண்டி கிடக்குது? நேரம் கோணம் தானே முக்கியம். பேத்தி கோணம் வருமா? அந்த தங்கமே எடுக்கும்போது கருப்பு தானா? அது தேய்ச்சி தேய்ச்சி தான் அந்த கலருக்கு வருமா? என் பேத்தி கருப்பு தங்கமாச்சே.
அப்படி சொல்லுங்க பாட்டி, மாப்பிள்ளை வீட்டுல அப்படியே சொல்லிடுங்க, தங்கத்துக்கே எதுக்கு தங்கம் போடணும்னு. கண்மணி ஒத்துக்கோ பிள்ளை, சரின்னு சொல்லு பிள்ளை. அண்ணன் தான் சொல்றானே, அவன் போய் தான் பேசுறேன்னு சொல்றானே, பேசி வேணா போன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு எடுத்துட்டு வருவான், அத நீயே பாரு. அதுக்கப்புறம் உனக்கு சம்மதம் தான் சொல்லு. அதுக்கப்புறம் நாளை பின்ன நம்ம மாப்பிள்ளை விட்டு போன் பண்ணி நல்ல நாள் பார்த்துட்டு அந்த நாளை அவங்கள்ட்ட சொல்லிடுவான். அம்மா ஞாயிற்றுக்கிழமை மாதிரி நல்ல நாள் பாருங்க, ஏன்னா எனக்கு பரீட்சை இருக்குது, அப்புறம் நான் பள்ளிக்கூடம் போயிட்டேன்னா நான் அக்காவை பார்க்க முடியாது. Good morning ma'am.
இத வந்துட்டியா?
மேம் கூப்பிடுவீங்களா?
ஆமாமா, பேப்பர்ஸ்லாம் எடுத்து போய் லேப்ல வச்சிருமா. பிசிக்ஸ் சார் கேட்டிருக்காரு, லேப்ல வச்சுட்டு பிசிக்ஸ் சார்ட்ட சொல்லிடு.
Okay ma'am.
Papers நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன், யாராவது பசங்களை கூப்பிட்டுக்கோ.
இல்ல மேம், நான் எடுத்து போயிடுவேன்.
இல்லம்மா, இந்த பேப்பர்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் அந்த டேபிள் மேல புக்ஸ் எல்லாம் வச்சிருக்க பாரு, அதை எடுத்துட்டு போயிடு. எல்லாத்தையுமே பிசிக்ஸ் லேப்ல வச்சிரு. சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு.
Okay ma'am.
என்னோட பேக். சரி, இந்த பேப்பர்ஸையும் புக்ஸையும் மட்டும் எடுத்துட்டு போ.
மேம் நான் எடுத்துட்டு போறேன் மேம். மேம் நானே பேக் எடுத்துட்டு போறேன். கம்ப்யூட்டர் பேக் தானே மேம், நான் கோவிந்தன் சார் கிட்ட கொடுத்துறேன்.
எப்படி எல்லாத்தையும் எடுத்துட்டு போவ? எக்ஸாம்க்கு டைம் ஆயிடுச்சுல, ஏதாவது பசங்க இருப்பாங்க, இரு நான் கூப்பிடுறேன்.
இல்ல மேம், நான் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டேன், நான் எடுத்துட்டு போறேன் மேம். எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு போறேன்.
சரி, யாராவது பார்த்து ஹெல்ப் கூப்பிட்டுக்கோ.
நம்மள மட்டும்தான் மிஸ்ஸுக்கு பிடிக்கணும், நம்ம தான் பேக் எடுத்துட்டு போனோம். ஐயோ அவசரப்பட்டுட்டோமா, இவ்வளவு வெயிட்டா இருக்குதே, படிச்சதெல்லாம் மண்டக்குள்ள தானே இருக்குது, எல்லாம் நசுங்கிடுமா இல்ல மறந்துருமா? ஐயோ வெயிட்டா வேற இருக்குதே, இப்ப பார்த்து ஒருத்தையும் காணுமே. நம்ம வேற நல்ல பேர் வாங்கறதுக்காக நம்மளே எல்லாத்தையும் தூக்கிட்டு போறோம்டா.
இந்த மூட்டை தூக்கிட்டு இந்த மக்கு மூட்டை எங்க போயிட்டு இருக்குது? மக்கு எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிடுச்சோ, இங்க அலைஞ்சிட்டு கிடக்குது.
ஐயோ யாராவது ஹெல்ப் கூப்பிடுவோமா? யாரையும் காணுமே. சரி மெல்ல நடந்து போவோம். ஐயோ ஷூ வேற வந்துகிட்டே, யார் கூப்பிடுறது? யார் இருக்கிறா?
மக்கு முட்டை ஏன் நொண்டி அடிக்குது?
ஐயோ இவனா, இவனை கூப்பிடலாமா? இல்ல இல்ல வேண்டாம், ஏற்கனவே நம்ம மேல காண்டா இருக்கிறான் அவன். இப்படியே நொண்டி அடிச்சுக்கிட்டே போயிடுவோமா? அத வேற எல்லார்கிட்டையும் சொல்லி சிரிப்பானே. அம்மாடியோ,
என்ன நாய் மாதிரி காலை தூக்கிட்டு நிக்கிறா?
இன்னும் பத்து நாளா நமக்கு பரிச்சை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஆனுவல் லீவ் விட்டுருவாங்க. இவன் எப்படி யாருக்கிட்டையும் சொல்லி சிரிக்க மாட்டான். இவனை கூப்பிடலாம். ராம்,
என்ன மக்க, என்ன மக்கா பண்ணிட்டு இருக்க?
இதோ இந்த ஷூ ஷூவோட லேஸ் அவுந்துடுச்சு, ஷூ கலண்டுடுச்சு.
அவுந்துருச்சுன்னா கலட்டி அதையும் தலையில வச்சுட்டு போக வேண்டியதானே?
அது தலையில ஷூவை வச்சா படிப்பு வராது. பிசிக்ஸ் லேபுக்கு போறேன், கொஞ்சம் இந்த பேப்பர் வாங்கிக்கோவேன், நான் ஷூவை கட்டிக்கிறேன்.
ஓடி வா ஓடி வா, இயங்கவில்லை இதயத்தில் ஒரு பாதி.
தேடி வா தேடி வா, இரு உயிரும் ஒன்றாகும் ஒரு தேதி.
காதலே காதலே, மேகத்தால் வானில் வீடு கட்டு.
உன்னாலே உயிர் வாழ்கிறேன் உனக்காக பெண்ணே, உயிர் காதல் நீ காட்டினாய் மாணவனே பெண்ணே.
மச்சி மச்சி ஒரே படபடப்பா இருக்குதுடா. படபடப்பா இருக்காத மச்சான், அப்புறம் எழுதும் போது பிபி வந்துரும், கூடவே அட்டாக்கும் வந்துரும்டா. டேய் இப்பதான்டா பரீட்சையே எழுத போறேன்.
மச்சி அந்த முப்பத்தி ஏழாவது பக்கத்துல.
ஆமா முப்பத்தெட்டாவது பக்கம்.
அந்த பக்கம் இல்லடா, முப்பத்தி ஏழாவது பக்கத்துலயே ஒரு கொஸ்டின் ஒண்ணு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டே இருந்ததே, அது கூட இந்த மார்க் போட்டு வச்சிருந்தா.
போட்டு வச்சது எங்க போச்சு?
அப்ப பேனா எழுதல போல. அது எந்த கொஸ்டின் பார்த்து சொல்லுடா.
டேய் முப்பத்தி ஏழாவது பக்கம்லாம் இன்னுமா வச்சிருக்கீங்க? பரீட்சையே முடிய போகுது. அதானே. ஆனாடா மச்சான், என் புக் மட்டும் அப்படியே புதுசா இருக்குது, ஒரு பக்கம் கூட மிஸ் இல்ல. புக்கை எடுத்தாதானடா பழசாகும்.
ராம், நீ என்ன வந்ததுல இருந்து ரொம்ப தைரியமா உட்கார்ந்திருக்க? எல்லாம் வீட்லயே படிச்சிட்டியாடா? படிக்கல படிக்கலன்னு எல்லாத்தையும் வீட்லயே படிக்க வச்சுட்டாங்களா உன்ன?
என்னையா அவங்க யார்டா என்ன படிக்க வைக்கிறது?
இப்ப நீயே படிச்சிட்டியா மச்சான்?
படிச்சுட்டேன். நைட்டு ஃபுல்லா புக்கு தான் அப்படியே தலையில வச்சுக்கிட்டேன். ஒரு புக்கை தலை மேல வச்சுக்கிட்டேன். எல்லாம் உள்ள இறங்கிருக்கும். எக்ஸாம் ஹால்ல உட்காந்தனா போதும், அப்படியே பெண்ணை ஓபன் பண்ணி sir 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 சர்னு எழுதிடுவேன்.
யாருன்னு நீ என்னத்த முக்கிய முக்கிய படிச்சிட்டு இருக்க?
அது அந்த வால்யூம் பாத்துட்டு இருக்கேன்டா, கோனோட வால்யூம் பாத்துட்டு இருக்கேன்.
அதுதான் வராதுன்னு சொன்னாங்களேடா.
எது
அதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்களே, அதெல்லாம் படிக்காத.
அது வேணாமா?
அது வேணா, அதெல்லாம் முக்கியம் இல்லையா?
எதுக்கும் படிச்சு வச்சுக்கிறேன் மச்சான்.
ஏன்டா நேரத்தை வேஸ்ட் பண்ற? ஏன்டா நேரத்தை வேஸ்ட் பண்ற? முக்கியமானது மட்டும் படி.
அப்ப சரிடா, நீ சொல்றது கரெக்ட் தான்.
அப்பாடா, நானும் படிக்கல அவனும் படிக்கல. கொஸ்டின் வந்து அவனும் எழுத மாட்டான், நானும் எழுத மாட்டேன். படிச்சு மட்டும் எழுதிட்டானா என்ன வந்து ஓட்டிக்கிட்டு இருப்பான். இப்ப என்ன ஓட்ட முடியாதுல்ல.
டேய் ராம், ஆமா இன்னைக்கு என்ன பரீட்சை?
டேய் இன்னைக்கு மேக்ஸ் டா.
மேக்ஸா? போன பரீட்சை கஷ்டமா தானே இருந்தது, அது மேக்ஸ் இல்லையா? ஆனா அதுல A plus B A minus B எழுதிருந்துச்சே. Maths அப்புறம் தான் பிசிக்ஸ் வரும். அப்ப என்ன எக்ஸாம் அது?
பதில் தெரியாதவன்ட்ட கேள்வி கேட்டா கூட தேடி பிடிச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே.
டேய் டேய் கரிசு, டேய் கொஞ்சம் திரும்பி பாருடா. டேய் எனக்கு ஒண்ணும் தெரியாதுடா. டேய் உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எனக்கு தெரியும்டா. ஒரு பேனா இருந்தா குடுடா. பேனாவா? ஐயோ நானே ஒரே ஒரு பேனா வச்சிருக்கேன். அதுவும் காலையில குடிச்சிட்டு சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு வந்தது. அந்த பேனா கொடுக்க முடியாது. ஏய் அந்த ரோஸ் முடி போட்டது குடுடா. ஐயோ அந்த பேனாவா? அது நேத்து கோயிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு வந்தது. அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். நான் வச்சிருக்க பேனாவே இன்னும் கொஞ்ச நேரத்துல எழுதுமா என்னன்னு தெரியல. டேய் பேனா குடுடா. அவசரத்துல நான் பென்சிலை தூக்கிட்டு வந்துட்டேன்டா. பென்சில் எழுதி வச்சா மிஸ் எல்லாத்தையும் அழிச்சு விட்டுரும். டேய் மச்சி ராம், வேணா ஏதோ யோசனையில இருக்கிறான். டவுட் கேட்க போறானா? மீரா, ஏ ஒன் மார்க் மட்டும் காட்டுப்பா.
நான் இன்னும் எழுதல.
ஏ பொய் சொல்லாத, நீ எழுதுனதை நான் பார்த்தேன்.
பாத்தியா?
பார்த்தேன், ஆனா ஒண்ணும் தெரியல. இத கைய மறைச்சு வச்சு எழுதுறிய. ஏ ஒன் மார்க் மட்டும் காட்டுப்பா.
ஒன் மார்க் நான் எழுதல.
இப்ப என்ன எழுதிட்டு இருக்க?
நான் ஃபைவ் மார்க் எழுதுனேன்.
ஏ பரவாயில்ல பரவாயில்ல, ஃபைவ் மார்க் காட்டு. ஒன் மார்க் காட்டுறதுக்கு ஒரு ஃபைவ் மார்க்காவது எழுதிடுறேன்.
மிஸ் பாக்குறாங்க.
உங்க அந்த பக்கம் போறாங்க, டீ குடிக்க போறாங்க. நீ காட்ட கூட வேண்டாம், அப்படியே பேப்பராவது இங்க அனுப்பிச்சு விட.
பேப்பரா? ஐயோ,
ஒரே ஒரு பேப்பர் கூட எழுதிட்டு பத்திரமா தந்துடுறேன்.
போன எக்ஸாம்ல நான் தாராவுக்கு பேப்பர் கொடுத்து மாட்டிக்கிட்டேன். நான் பேப்பர் கொடுக்க மாட்டேன்.
சரி அப்ப காட்டு, கைய கொஞ்சம் நவுத்து.
தெரியுதா?
ஏ ஒண்ணுமே தெரியல.
நான் எழுதணும்.
இதோ நான் எழுதலையே. மச்சி டாப்பர் டாப்பராமன் என்ன சொல்லுது? ரொம்ப நேரமா உருட்டிட்டு இருக்க போல. என்னடா ஏதாவது காமிச்சாலா இல்லையா? எனக்கு காட்டு, நான் வெயிட்டிங் லிஸ்ட் நாள்ல நிக்கிறேன். டாப்ராமன் டாப்ராமன் என்ன எழுதிருக்குது? அட நீ வேறடா, அவன் எனக்கு டாப்ராமன் சாப்பிடலையா, மேகி சாப்பிட்டுட்டாலாம். நீட்ட நீட்டமா எழுதிட்டு இருக்கா, ஒன்னும் புரிய மாட்டேங்குது. டக்கு டக்குன்னு பேப்பர் வேற திருப்பிடுறா. நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா? புக் எடுத்துட்டு வந்தலாம் எடுத்துட்டு வந்தலாம்னு சொன்னேனே கேட்டியா? புக்கே பக்கத்துல உட்கார்ந்து இருக்குதுன்னு. அந்த புக்கு திறக்காதே, திறக்காத புக்கு பக்கத்துல உட்காந்தா என்ன, ஃபெயில் ஆனா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். ஏ மீரா, மார்க் அது காட்டுப்பா. நீ காட்டுறேன்னு சொன்னல.
எனக்கே இந்த சம் தெரியல.
தெரியலையா? அப்ப அதை விட்டுரு. எப்பாடா மக்கு முட்டைக்கு எதுவும் ஒண்ணு தெரியல. மக்கு தெரியுதா இல்லையோ, அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாது. மக்கு மக்கு. ஏ தருணே, கொஞ்சம் இங்க திரும்பி பாருடா. ரொம்ப கும்மியாதடா, அடுத்த வந்துரும். அப்புறம் அடுத்த பரிச்சை எழுத முடியாது. என்ன இவன் தூங்கிட்டானா? கை மட்டும் ஏதோ கோலம் வருதே. மீராட்ட ஒரு பேனா கேட்டு பாப்போம், அதுக்கப்புறம் பேப்பர் கேட்கலாம். மீரா, ஒரு பேனா இருந்தா கூட.
பேனாவா?
ஆமா, உன் கையால எழுதுன ஒரு பேனா இருந்தா கூட. அது என்னென்னலாம் எழுதுருக்குன்னு பாக்குறேன்.
ஏய் எனக்கு எனக்கே கஷ்டமா இருக்குது கொஸ்டின் பேப்பரு.
ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மீரா, பேனா இல்லைனாலும் பரவாயில்ல, ஸ்கேலாவது கூட.
நான் எழுதிட்டு இருக்கேன்.
ஸ்கேல வச்சா மிட்டம் டெஸ்ட் மந்த்லி டெஸ்ட் எல்லாத்தையும் நான் தான் பெஸ்ட். என்ன பாட்டு பாடுறான்? எழுதிட்டானோ? Miss extra paper.
டேய் கரிசே, மச்சான் எழுதிட்டான்டா, நல்லா பாருடா. பிள்ளை கேப் கேப்பா விட்டு எழுதிருப்பான். இல்ல மச்சான், ஜாங்கிரி பாரு மொத்த மொத்தமா இருக்குது. ராம், என்ன கொட்டாய் விட்டுட்டு இருக்க? ஹாஃப் அன் அவர் மோர், சீக்கிரம் எழுதுங்க. தெரிஞ்ச கொஸ்டின் ஃபர்ஸ்ட் எழுதுங்க, கடைசி ஹாஃப் அன் அவர். மச்சான் மச்சான் தெரிஞ்சதை எழுத சொல்றாங்கடா. தெரிஞ்சதா? எதுவும் தெரிய மாட்டேங்குதே. அவன் தான் கையை வச்சு மறைச்சிட்டு இருக்கானே. இரு, நான் எனக்கு ஏதாவது தெரியுதான்னு பாக்குறேன். ஒன்னும் தெரியலையே. முன்னாடியாவது ஒரு கை வச்சு மறைச்சிட்டு இருந்தா, இப்ப ரெண்டு கை வச்சு மறைச்சிட்டா. அநேகமா ஃபைவ் மார்க் கொஸ்டின் எழுதுறான்னு நினைக்கிறேன். அத மக்கு மீரா காட்ட மாட்டேங்குது. மீரா டாப்பர் டாப்பராமன் மீரா.
ராம் மிஸ் சொன்னது கேட்டல, ஹாஃப் அன் அவர் தான் இருக்குது.
அததான் நானும் சொல்றேன், அரை மணி நேரம் தான் இருக்குது. கொஞ்சம் பேப்பர் கொடுப்பா, என்ன பார்க்க பாவமா இல்ல? மொத்தம் மூணு மணி நேரம். ஒரு மணி நேரம் உங்ககிட்ட பேசினேன், ஒரு மணி நேரம் கெஞ்சினேன், அரை மணி நேரம் பாத்துக்கிட்டு இருக்க நீ எழுதுறத, கைய வச்சு மறைச்சு எழுதுறத. என்ன பார்க்க பாவமா இல்லையா? எக்ஸாமே என்ன பத்தி இறக்கப்படும். உன் மனசுல கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா?
ஐயோ ராம், இன்னும் ஹாஃப் அன் அவர் தான் இருக்குது. எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணணும்.
என்னடா கொடுமை இது? எல்லாம் தெரிஞ்ச அவகிட்ட ஆன்சர் பேப்பர் இருக்குது, எதுவுமே தெரியாத என்கிட்ட கொஸ்டின் பேப்பர் மட்டுமே இருக்குது. என்ன கொடுமை சார் இது? கடைசியா ஒரு வாட்டி கூப்பிடுவோம். Leader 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 Meera.
Ram அமைதியா இரு ராம், பேச எனக்கு மண்டை குழம்புது. அது நானே ஒரு சம் தப்பா போட்டுட்டேன்.
தப்பா போட்டுட்டியா? நல்லா பாரு, கொஸ்டின் தப்பா இருந்தா கூட நீ கரெக்டா எழுதிருப்பியே. மீரா, என் பேப்பர் நான் தரேன், இந்த ஜூஸை மட்டும் அட்டன் பண்ணி தரியா? எனக்கு எதுவும் காட்ட வேண்டாம், ஏபிசி சொல்ல கூட வேண்டாம். பேப்பர் தரேன், இந்த ஜூஸை டிக் மார்க் மட்டும் போட்டு கொடுக்குறியா?
ஐயோ
ஐயோ இல்ல, ஜூஸ் ஒன்லி டிக் மட்டும்தான். நீ தான் டக்கு டக்குன்னு டிக் போட்டுருவியே.
நான் எழுதி முடிச்சிட்டு வரேன்.
நீ எழுதி முடிச்சுதான் கலர் பென்சில் வச்சு கோலம் போடுறியே. எத்தனை பரிசையில பாக்குறேன், இன்னும் கோலம் போடுற பென்சில எடுக்கல போலயே. அப்புறம் எப்படி எனக்கு எழுதி கொடுப்ப? இந்த பேப்பர் புடி.
தேடி பார்த்தேனே காணோம் உன்ன, கண்ணாம்பூச்சிய பாணி வெல்ல.
டேய் டேய் சோழமுத்தா போச்சா?
ராம் என் பொம்மையை கொடுத்துரு.
பொம்மையா?
ஏ அது என்னோட பொம்மை, என் ட்ரெஸ் பக்கத்துல தானே எடுத்த.
உன் ட்ரெஸ் பக்கத்துல எடுக்கலையே.
ஏ கொடுப்பா, அது எங்க அண்ணன் வாங்கி கொடுத்தது. பொம்மையை கொடு.
பொம்மையெல்லாம் கொடுக்க முடியாது. பேப்பர் காட்டு பேப்பர் காட்டுன்னு. சரி பேப்பர் தான் காட்ட மாட்டேன்ட்ட, எனக்கு ஜூஸ் டிக் மார்க்காவது போட்டு கொடுத்துருக்கலாம்ல.
ஏ என்னப்பா இப்படி பண்ற? அந்த மிஸ் என்னைய பாத்துட்டு இருக்காங்க.
ஆமா, நீ மட்டும் தான் கொட்டாய் விடாம எழுதிட்டு இருந்த. நல்லா தூங்கிட்டா போல வீட்டுல, அதான் கொட்டாய் விடலன்னு பாத்துட்டு இருந்திருக்காங்க.
ஏ நீ வேற, நானே ஒரு கொஸ்டின் தப்பா எழுதிட்டேன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் போய் பார்க்கணும் புக்ல. இல்ல இல்ல மேம் கிட்டே கேட்கணும்.
நல்லா யோசிச்சு பாரு மீரா. நீயா நீயா தப்பா எழுதிருக்க போற?
ஆமா, அந்த எவால்யூஷன் அது நான் தப்பா தான் எழுதிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன ஆன்சர் வரும்?
ஆன்சரா? அது தெரிஞ்சா நான் ஏன் உன் பக்கத்துல உட்கார்றேன்?
சரி, என் பொம்மை கூட. அடுத்த எக்ஸாம்க்கு படிக்கணும். ஆமா, அறுபத்தஞ்சு கொஸ்டின் முக்கியமானது சொன்னாங்க. நான் அறுபத்தி மூணு தான் படிச்சிருக்கேன். இன்னும் ரெண்டு நான் மனப்பாடமே பண்ணல.
ரெண்டு மட்டும் தானே?
ஏ ஆமாப்பா, ரெண்டு கொஸ்டின் நான் மனப்பாடமே பண்ணல. அந்த கொஸ்டின் வந்துருச்சுன்னா?
வராது மீரா, வராது. உனக்கு தெரியாத கொஸ்டின், படிக்காத கொஸ்டின் எதுவுமே வராது. உன் தலை மேல தானே புக் உட்காந்துருக்குது, அதுல இருந்து கொட்டுனாதான் உன் கொஸ்டின்லாம். மத்தபடி புதுசா எதுவும் கொஸ்டின் வராது. நான் எவ்வளவு வாட்டி உன்கிட்ட கெஞ்சினேன், கொஞ்சமாவது கையெடுத்தியா?
ஏ நான் தான் ஃபர்ஸ்ட் காமிச்சல, நான் ஃபைவ் மார்க் எழுதும் போது டென்ஷன் ஆயிட்டேன். எனக்கே தெரியாம.
ரெண்டு கையால எழுதுனியா?
அட ஏன்பா, நானே ஒரு கொஸ்டின் தப்பா எழுதிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்பத்துல இருந்து தப்புனே தோணுது. என் பொம்மையை கூட, அது எங்க அண்ணா வாங்கி கொடுத்த பொம்மை, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
யா மீரா, பாவமா நின்னையில கிரவுண்ட்ல.
எது?
நான் சைக்கிள்ல மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். படிச்ச சம்லாம் வாயில சொல்லிட்டு வந்தேன். ஆனா நீ பாவமா அங்க நின்னுட்டு இருந்த, நொண்டி அடிச்ச நாய் மாதிரி. பாதி இது மனப்பாடமா சொல்லிட்டேன். மீதி பாதி சொல்லிட்டு இருக்கும்போது நீ கூப்பிட்ட. பாதிய கூட நான் சொல்லல, ஓடி வந்தேன்ல உனக்காக.
அப்ப நீ இதுக்காக தான் நீ ஷூ போட்டு விட்டியா?
ஷூ போட்டு விட்டியா? இல்ல ஷூ எல்லாம் உனக்கு போட்டு விட்டேன். ஆனா நீ ஆஃப்டர் ஆல் ஆஃப்டர் ஆல் ஒரு ஒன் மார்க் கொஸ்டின் அதை காமிச்சியா நீ? ஒரு ஏ இல்ல சி ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்தா கூட நான் சூஸ் அடிச்சு விட்டுருப்பேன். வாய திறந்தியா நீ?
ஏ என்னப்பா, நீ பார்த்து எழுதிட்டு இருக்கேன்னு நினைச்சேன்.
ஏன் சொல்ல மாட்டேன்? பார்த்தேன் தான், உன்னை பார்த்தேன், ஏதாவது காட்டுவியான்னு பார்த்தேன், நீ எழுதுற ஸ்பீட பார்த்தேன். ஆனா மீரா, உன் பேப்பர்ல நான் என்ன எழுதிருக்குன்னு கூட பாக்கல. உன்னை நம்புனேன். ஷூ எல்லாம் போட்டு விடுறோம், நம்மளுக்கு எப்படியோ ரெண்டு சம்மாவது போட்டு கொடுப்பான்னு நினைச்சேன்.
ஓ, இதுக்காக தான் நீ அவ்வளவு வேகமா ஓடி வந்தியா? நான் புக்கை வச்சுக்க வச்சுக்கன்னு சொல்லி கூட நீ கேட்காம நீ எனக்கு ஷூவை போட்டு விட்டி இதுக்காக தானா?
வேண்டாம் மீரா, அதை மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்தாத. அந்த சீனை வேற எத்தனை பேர் பார்த்தானுங்களோ, அதை சொல்லி சொல்லி வேற கலாய்ப்பானுங்க. அதை வேற நான் தாங்கிக்கணும். அது அடுத்த கட்டம். இல்ல என்கிட்ட அடி வாங்கின பசங்க ஏதாவது பார்த்துருந்தானுங்கன்னு வச்சுக்கோ, அதே செருப்பு அந்த செருப்பாலே எனக்கு கொடுப்பானுங்க. அது வேற விஷயம், அது இல்ல விஷயம். உன்னை எவ்வளவு கெஞ்சி கெஞ்சின.
சரி, இப்ப என்ன நான் உனக்கு ஷூ போட்டு விடணுமா? சரி கலட்டு கலட்டு அங்க வச்சுட்டு நான் போட்டு விடுறேன்.
வேணாம் மீரா, வேணாம். நீ இந்த வருஷம் ஃபுல்லா என்ன போட்டு கொடுத்தது, மாட்டி விட்டது, இப்ப காட்டுனது எல்லாம் போதும். நீ ஏறே முடிய போகுது.
நீ தானே சொன்ன ஷூ போட்டு விட்ட ஷூ போட்டு விட்டேன்னு சொல்லிட்டே இருக்க. உன் ஷூவை கழட்டு, நானும் போட்டு விட்டுறேன். ரெண்டுத்துக்கும் சரியாயிடும்ல.
வேணாம் மீரா, ஆனா நான் கண்டிப்பா ஃபெயில் ஆனேன்னு வச்சுக்கோ, அது காரணமே நீதான். எழுதி வச்சுக்கோ, உன் நோட்ல எழுதி வச்சுக்கோ, புக்ல எழுதி வச்சுக்கோ. இந்த இருக்கு பாரு போர்டு, இந்த போர்டுல எழுதி வச்சுக்கோ. உன் மண்டை இருக்குது பாரு மண்டை, புக்கு மண்டை, அது உள்ளார எழுதி வச்சுக்கோ. நல்லா எழுதி வச்சுக்கோ. நாளே நோட் பண்ணி வச்சுக்கோ. நான் மேக்ஸ்ல மட்டும் ஃபெயில் ஆனேன்னு வச்சுக்கோ, அதுக்கு நீ தான் காரணம், நீ மட்டும் தான் காரணம். அழகா நான் மனப்பாடம் பண்ணிட்டு சைக்கிள்ல போயிட்டு இருந்தேன். என்னை கூப்பிட்டு ஷூ மாட்ட விட்டு எல்லாம் மறந்து போச்சு. ஞாபகத்துல வச்சுக்கோ. இந்த நாள் குறிச்சு வச்சுக்கோ. டைரி எழுதுனா அதுலயும் குறிச்சு வச்சுக்கோ.
சரி, என் பொம்மையை கொடு.
பொம்மையெல்லாம் கிடைக்காது. நீ சொன்னப்ப நான் கேட்டேன்ல, பேப்பர் கிடைக்காதுன்னு சொன்ன கேட்டேன்ல, போயிட்டே இரு. பொம்மையும் கிடைக்காது, ஒண்ணும் கிடைக்காது. இந்த பொம்மையை நான் நூல் நூலா கிழிச்சு போடணும். அப்பதான் எனக்கு ஆத்திரம் அடங்கும். மரியாதையா ஓடி போயிடு. எப்பா இதை கிழிக்க முடியுமான்னு வேற தெரியல. கிழிக்க முடியலன்னு நேரா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவேன். பப்பி பப்பி வாயில குடுத்துன்னு வச்சுக்கோ, பீஸ் பீஸ் ஆக்கிடும். ஓடு, மரியாதையா ஓடு.
பொம்மை என்கிட்ட கொடுத்துரு.
ஓடுன்னு சொல்றேன்.
ஏய் கொடுத்துரு.
ஓடுன்னு சொல்றேன்.
கனவா கலையா எதில் வீழ்த்துற, திமிரா அழகா என பாக்குற.
மொழியா விழியா எது பேசுற, விதியா இது சதியா மடி சேருற.
இதில் நீ மட்டும் வேண்டும் பெண்ணே. அடி பெண்ணே, தொலைவினில் உன்னை நிலவினில் கண்டேன் நடமாட. வலியடி பெண்ணே, வரைமுறை இல்லை, வதைக்கிறாய் என்னை மெதுவாக.
மிஸ் மிஸ் என்ன ராதா, என்னாச்சு? கிளாஸ்ல ராம் மயக்கம் மட்டும் வந்துட்டான். மயக்கம் மட்டும் வந்துட்டானா? ஆமா மிஸ், தண்ணியெல்லாம் குடுத்து பார்த்தோம், எந்திரிக்க மாட்டேங்கிறான். ஓ my God, என்னாச்சு?
நீயும் என்னை பிரிந்தால் எந்த பிறவி முடியுமே? மீண்டும் வந்து சேர்ந்தால் மறுபிறவி தொடருமே.